எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட Buhari junction YouTube channel videos நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதில் ஆட்டுக்கறி எப்படி வாங்கணும், என்ன பீஸ் நல்லாயிருக்கும், என்னென்ன மாதிரிலாம் ஏமாற்றுவாங்க, இது எல்லாமே பார்த்துருப்போம். நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணியிருப்பீங்க. அது போக நிறைய எளிய மனிதனோட வாழ்க்கையை பற்றி நம்ம டாக்குமெண்ட் பண்ணியிருப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, Buhari junction YouTube channel மூலமாக நம்ம ஒரு உப்புக்கண்டம் ப்ராடக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதாவது நம்ம கறிக்கடையிலேருந்து கறியை, அதாவது இளம் ஆட்டுக்கறியை எடுத்து ஸோ அதன் மூலமாக உப்புக்கண்டம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆரம்பத்தில் வெறும் நண்பர்களுக்காக மட்டுமே பண்ணோம். ஸோ அவங்க எல்லாருமே டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொன்னால அதையே வந்து கண்டினியூ பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயராக வந்து நம்ம புகாரி உப்புக்கண்டம் அப்படின்ற பேர்லேயே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வித் எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட்டோட பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மளோட கறிக்கடை madurai யில் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ ரொம்ப நல்ல பீஸ், அதாவது நல்ல பீஸ்ன்றதை விட சாஃப்டான mutton தான் நம்ம ஆர்டர் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அதுலேருந்து கறி, இளம் ஆட்டுக்கறியிலேருந்து உப்புக்கண்டம் ரெடி பண்ணுறோம். அந்த உப்புக்கண்டம் இந்தியா ஃபுல்லாகவே டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கூடவே ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். லாஸ்ட் வீக் வந்து நடிகர் கார்த்தி அவர்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற இருபத்தஞ்சு செயல்பாட்டாளர்களை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் பரிசு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் யூடியூப்பில் சிறந்த முறையில் வந்து மக்களோட வாழ்க்கையை டாக்குமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்காக புகாரி ஜங்ஷனுக்கு ஒரு லட்ச ரூபா கேஷ் அவார்டு கொடுத்தாங்க. அது ரொம்பவே சந்தோஷமான மூமெண்ட்டு. அது உங்கள் எல்லாருக்குமே நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஓகே, உப்பு கண்டத்துக்கு வரலாம். உப்பு கண்டத்துக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா, கறியை வந்து சுத்தமான கறியை எடுத்துறோம். எடுத்துட்டு அதன் கூட வந்து உப்பு மஞ்சளை ஆட் பண்ணி நம்ம காய வச்சிடுறோம். ட்ரேயில் காய வச்சிடுறோம். ஏன் அப்படின்னா, ஸோ நீங்கள் கொடியில் காய போட்டோம் அப்படின்னா உள்ள அந்த ஹோலுக்குள்ளேயே புழுலாம் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி ட்ரேயில் காய வச்சிடுறோம். ஸோ அது ஒரு ஒரு வாரம் காயும். காயும் பொழுது உங்களுக்கு நல்லா வத்தல் மாதிரி கிடச்சிரும். கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோ கறி போட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு கிலோ உப்புக்கண்டம் கிடைக்கும். ஸோ அதனால் இப்போ நம்ம என்ன காஸ்ட் விற்கிறோம் அப்படின்னா, ஒரு கிலோ உப்புக்கண்டத்தோட விலை வந்து நாலாயிரம் ரூபாய். எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, ஐயோ என்னப்பா கறியை போய் நாலாயிரம் ரூபாய் சொல்கிற, நாலாயிரம் ரூபாய் அப்பா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ உப்புக்கண்டம் சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தெரியும் உப்புக்கண்டம் வந்து எவ்வளோ குவான்டிட்டி வரும், ஒரு கிலோ உப்புக்கண்டம்ன்றது எவ்வளோ குவான்டிட்டி இருக்கும்னு தெரியும். ஸோ ஏன் அவ்வளோ குவான்டிட்டி போடுறோம் அப்படின்னா, நம்ம போடுற காய வைக்கிற மட்டனில் இருக்கிற ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் வாட்டர் கண்டென்ட்டை ஃபுல்லாகவே அந்த ஒன் வீக் காய வைக்கும் பொழுது ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிடும். ஸோ நாலு கிலோ கறி போட்டால் மட்டும்தான் நமக்கு ஒரு கிலோ உப்புக்கண்டம் கிடைக்கும். ஸோ அதனால தான் அந்த காஸ்ட்டு. அது போக நீங்கள் தமிழ்நாடுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷிப்பிங் காஸ்ட்டு ஃப்ரீ. அதர் ஸ்டேட்னா மட்டும் உங்களுக்கு என்ன காஸ்ட் வருமோ அந்த காஸ்ட் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ என்ன அப்படின்னா, ஒரு கிலோ கறி வந்து நீங்கள் இன்றைக்கி ரேட்டுக்கு கடையில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. மாதிரிலாம் ஆயிரம் ரூபாய் ஒரு கிலோ தனிக்கறி. ஸோ நம்ம வந்து கறிக்கடை வச்சுருக்கிறோம் அப்படின்னால நம்ம வந்து ரெகுலராக பண்ணலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் ஒரு நல்ல கறி கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக மட்டும்தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து நிறைய ரெஸ்பான்ஸ் இருக்குது. நிறைய பேர் ஃபாரினுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. எங்களோட சின்ன வயசில் சாப்பிட்டது, அதுக்கப்புறம் இப்போ தான் சாப்பிட்றோம், இதை காய வைக்கிறதுக்கு இடம் கிடையாது, அதனால தான் இங்கே பண்ணுறோன்றாங்க. நீங்கள் சின்ன வயசில் சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்களோட க அந்த ஃபீட்பேக்ஸை வந்து நீங்கள் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். உப்புக்கண்டம் பற்றின டேஸ்ட் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சவுத் டிஸ்ட்ரிக்டில் தான் அதிகம் பேர் உப்புக்கண்டம் சாப்பிட்ருப்பாங்க. நார்த்தில் வந்து நிறைய பேருக்கு புதுசாக இருந்தது. ஸோ இந்த உப்புக்கண்டம் எப்படி சமைக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ உப்புக்கண்டம் சமைக்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்து அப்பளம் வடகம் பொரிக்கிற மாதிரி தான். நீங்கள் நம்ம கொடுக்குற உப்புக்கண்டத்தை அப்படியே எடுத்து நீங்கள் ஒரு நல்லா காஞ்ச எண்ணெயில் போட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்தீங்கனாலே போதும். நீங்கள் வந்து வெரைட்டி ரைஸ்க்கு வந்து அதை வச்சுக்கலாம். அது எப்படின்னா தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து காம்போவாக இருக்கும். செம்ம காம்போவாக இருக்கும். நீங்கள் நிறையலாம் சாப்பிட முடியாது, ஏன்னா அதில் கொஞ்சம் சால்ட்டி தன்மை அதிகமாக இருக்கும். ஒரு மூணு பீஸ் நாலு பீஸ் வச்சு சாப்பிட்லாம். ஒரு கால் கிலோ உப்புக்கண்டம் வாங்கினீங்கன்னா குறைஞ்சபட்சம் உங்களால் ஒரு டூ வீக்ஸ் வரைக்கும் வச்சு வச்சுக்க முடியும். ஒரு ஒரு கிலோவில் வாங்கினீங்கன்னா வந்து தாராளமாக நீங்கள் ரெண்டு மாதம் மூணு மாதம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது இந்த இந்த உப்பு கண்டத்துக்கு வேலிடேட் டேட் என்னன்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக வந்து ஒன் இயர் வரைக்கும் நீங்கள் தாங்குவது. ஏன் அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி மஞ்சளும் உப்பும் போட்டிருப்போம் அதை. ஸோ அந்த குவான்டிட்டியை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க கூட அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து ஒரு பாக்ஸில் அடைச்சிக்கலாம். நம்மளே வந்து பேக்கிங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜிப் கவர்லாம் போட்டு கொடுக்குறோம். ஸோ அதுலேயுமே நீங்கள் அந்த புஷ் பேக் கவர் இருக்கனாலுமே அதிலே கூட நீங்கள் வச்சுக்கலாம். அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு கட்டாயம் கிடையாது. ஸோ நீங்கள் ஆட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே இந்த பத்து கிலோ பன்னெண்டு கிலோ சைஸ்க்குள்ள ஆட்டை மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம் நம்ம. அதனால கறி ரொம்ப உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு இள இளம் ஆட்டுக்கறியாகவே இருக்கும். ஸோ இது உப்புக்கண்டத்தோட ஸ்பெஷல் யாருக்கும் தெரியும்னா நிறைய பேர் இந்த கல்ஃபுக்குலாம் எடுத்து போவாங்க. நாங்கள் அங்கே ஸ்டே பண்ணிக்கோங்களா, நீங்கள் அங்கே உள்ள ஆட்டுக்கறிக்கும் நம்ம ஊர் ஆட்டுக்கறிக்கும் அந்த டிஃப்ரென்ஸ் இல்லைப்பா, டேஸ்ட் இல்லைப்பான்னு ஃபீல் பண்ணுற ஆளாக இருந்தீங்கன்னா நம்ம கடையில் நீங்கள் கறி வாங்கிட்டு போங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் எவ்வளோ நாளும் வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு நீங்கள் ஒரு அஞ்சு கிலோ வாங்கி வச்சுட்டீங்கன்னா உங்களால் தாராளத்துக்கு ஒரு ஒன் இயர் ஒன்றரை வருஷத்துக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கலாம். ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா தெரியும், கறி வெட்டும் பொழுதே அதில் இருக்க ஜவ்வு எடுத்துருவோம். சிலர் கேட்பாங்க, என்னப்பா கொழுப்புலாம் இருக்குமா அப்படின்னு கேட்பாங்க. கொழுப்பு சில கொழுப்பு இருக்க தான் செய்யும். தனியாக கொழுப்பு நம்ம போடுறது கிடையாது. அந்த கறியோட வர்ற கொழுப்பு காயும் போது அந்த எண்ணெய் தன்மையோடு இருக்கும், அவ்வளோதான். தவிர நம்ம தனியாக கொழுப்புன்னு எதுவும் போடுறதில்ல. எலும்பு இல்லாத ஒரு போன்லெஸ் mutton நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நம்ம கடையில் பார்த்தீங்கனாலுமே நீங்கள் அந்த ஆட்டு கறியை கறி கழிச்சு வெட்டும் போதே தெரியும் உங்களுக்கு, அந்த கறியோட கலரே உங்களுக்கு தெரியும், நல்லா ரோஸ் கலரில் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இளம் ஆட்டுக்கறிக்கான விஷயங்கள் தான் அது. ஸோ உப்பு கண்டம் காய போடுற ப்ராசஸ் வந்து ரொம்ப டைம் எடுக்கும் நமக்கு. ஸோ அதனால தான் அந்த காஸ்ட் ஆகுது. நீங்கள் வந்து நினைக்கலாம் ஒரு ஆட்டோட விலையே ஐயாயிரரூபா ஆறாயிரரூபா வருது, பத்தாயிரரூபா வருது, நீங்கள் இப்போ ஒரு கிலோ கறி நாலாயிரரூபா சொல்லணும்னா அதுக்கான காரணம் தான். இது நம்மளோட own product. Cash on delivery option கிடைக்கல நமக்கு. ஸோ நான் இந்த வீடியோவிலேயே நம்ம உப்புக்கண்டம் தேவைக்கான கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். உங்களுக்கு உப்புக்கண்டம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்களோட அட்ரஸை நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஷேர் பண்ணிட்டு ஜிபே நம்பர் நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து தாராளமாக நம்பலாம். ஏன்னா இது முழுக்க முழுக்க நம்மளோட Buhari Junction யூடியூப் வந்து தயாரிக்கிறது தான். ஸோ பைசா கொடுத்தா இந்த ப்ராடக்ட் வருமா வராதா அந்த டவுட் உங்களுக்கு வந்து இருக்க தேவையில்லை. ஸோ கண்டிப்பாக நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். டெலிவரி நாள் எவ்வளோ ஆகும்னு கேட்டீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ண அன்னைக்கே வந்து நம்ம டிஸ்பேச் பண்ணிடுவோம். உங்களுக்கு ரெண்டு நாள், அதிகபட்சம் ரெண்டாவது நாள் உங்களுக்கு கிடைச்சிடும். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே கிடைச்சிரும். சில இடங்களில் மட்டும் ரெண்டாவது நாள் கிடைக்கும். ஸோ அந்த ஒன்று ஆகும். ரெண்டாவது, நீங்கள் இன்கேஸ் வந்து நீங்கள் சாட்டர்டே சண்டேல ஆர்டர் பண்ணீங்கன்னா அன்றைக்கி உங்களுக்கு டெலிவரி பண்ண முடியாது. ஸோ ஒர்க்கிங் டேஸில் தான் பண்ண முடியும். சாட்டர்டே சண்டே கொரியர் கிடையாது. ஸோ மண்டே டெலிவரி பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணோம், டியூஸ்டே கிடைச்சிரும், அதிகபட்சம் புதன்கிழமை கிடைச்சிரும். ஸோ இதுதான் இந்த எப்படி வாங்குறதுக்கான மெத்தடு. ஸோ நீங்கள் அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சிலர் கேட்பாங்க, என்னப்பா எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்மளோட buhari junction சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் நம்ம எந்த மாதிரியான வேலைகள் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இதில் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அவங்களோட ஃபீட்பேக்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. அந்த தைரியத்தில் தான் நம்ம தொடர்ச்சியாக இயங்கிட்டு இருக்கோம். குவாலிட்டி எப்படி இருக்கும், ஹலாலான்னு கேட்குறாங்க. ஹலாலான ஒரு ப்ராடக்ட் தான் இது. ஸோ இவ்வளோ கொரிஸுமே இருக்குது இந்த உப்புக்கண்டம் பிஸ்னஸை பற்றி. ஸோ உப்புக்கண்டம் ஒரு அழிஞ்சு போன ஒரு ட்ரெடிஷ்னலான மெத்தடு, அதை திரும்ப மீட்டெடுக்கிறோம் நம்ம. ஸோ அந்த வகையில் வந்து உப்புக்கண்டம் ப்ராடக்டை ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது ஏன் பண்ணோம், ட்ரையரில் காய வைக்கலாமே அப்படின்வாங்க. ட்ரையரில் காய வைக்கிறத விட நேச்சுரலாக சன்லைட்டில் காய வச்சுட்ருக்கோம். ரொம்ப ப்ராப்பராக காய வச்சுட்ருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் வந்து உப்புக்கண்டம் கூட சின்ன வயசில் சாப்பிட்ருப்பீங்க, அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கான ஆப்ஷன்ஸ் இல்லை அப்படின்னா நம்ம கடையோட உப்புக்கண்டம் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ உப்புக்கண்டத்தில் நம்ம சூஸ் பண்ணுறது வந்து எல்லா கறியுமே போடுறோம். அதாவது கழுத்து கறி, முன்தொடை கறி, நெஞ்செலும்பு போட மாட்டோம். எலும்பு பகுதி வராது, எலும்பு இல்லாத சுத்தமான கறி தான் வரும். அது மாதிரி நம்மக்கிட்ட பீஃப் கேட்குறாங்க. பீஃப் நம்ம பண்ணுறது இல்லை. ஏன்னா நம்ம முழுக்க முழுக்க முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக கறி கடை வச்சிருக்கிறோம். முழுக்க முழுக்க ஆட்டுக்கறி மட்டும் தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். அதனால் பீஃப் வந்து நம்ம இன்னும் அந்த ஐடியா இல்லை நமக்கு. ஸோ நீங்கள் உங்களுக்கு சுத்தமான ஆட்டுக்கறியில் உங்களுக்கு உப்புக்கண்டம் தேவைப்படுச்சுன்னா இதில் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு நீங்கள் மறக்காமல் கால் பண்ணலாம், அல்லது வாட்ஸ்அப்பில் பிங் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு தேவையான டீட்டெயில் ஷேர் பண்ணுவோம். நம்ம மினிமமாக நம்ம கால் கிலோ அரை கிலோ இப்படி தான் கொடுத்துட்ருக்கோம். எல்லோரும் கேட்பாங்க ஒரு கிலோனா ஒரு கிலோ தான் கொடுப்பீங்களான்னு கேட்குறாங்க. அப்படி கிடையாது. மினிமம் குவான்டிட்டி கால் கிலோ பண்ணுறோம். கால் கிலோ கீழே பண்ணுறதில்ல. ஸோ கால் கிலோ பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம், அரை கிலோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம், ஒரு கிலோ நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒருவேளை நீங்கள் madurai யாகவே இருந்தீங்கன்னா நீங்கள் நேரடியாகவே நம்ம கடைக்கே வந்து வாங்கிக்கலாம். அதுக்கும் நீங்கள் அந்த நம்பரை கால் பண்ணால் உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் சொல்லப்படும். ஸோ மற்ற ஊராக இருந்தால் உங்களுக்கு கொரியர் பண்ணி வைக்கிறோம். இந்தியாவில் நீங்கள் எங்கே இருந்தாலும் பண்ணி கொடுக்குறோம். நிறைய பேர் வந்து கல் இது ஃபாரின்க்குலாம் கேட்குறாங்க, எங்களுக்கு கனடாவில் இருக்கிறோம், யூஎஸில் இருக்கிறோம், அனுப்பிச்சு வைக்க முடியுமான்னு. ஸோ அங்கே நம்ம அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் பண்ணுறது இல்லை, அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ் ரொம்ப இருக்குது, அதனால் பண்ணுறதில்ல. இன்கேஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இங்கேருந்து வர்றாங்க, இந்தியாவிலேருந்து கொண்டு போகிறாங்கன்னு சொன்னீங்கன்னா நம்ம அவங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிடுவோம். அவங்க மூலமாக நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இந்த குவான்டிட்டியோட டீட்டெயில்ஸு. ஸோ எப்போனாலும் உங்கள்கிட்ட உங்களுக்கு தேவை அப்படின்னா கிடைக்கும். என்னென்னா லாஸ்ட் டைம் என்னென்னா இடையில ஒரு த்ரீ மந்த்ஸ் நம்ம ஸ்டாப் பண்ணியிருந்தோம். ஏன் அப்படின்னா அந்த நவம்பர் டிசம்பர் மாதங்களில் வந்து பயங்கரமான குளிர் மழை இருந்துச்சு. அந்த டைமில் ப்ரொடக்ஷன் பண்ணல. ஸோ அதுக்கப்புறம் திரும்ப இப்போ வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதனால் ரெகுலராக போட்டுட்ருக்கிறோம். ஸோ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்க கேட்க ஒரு one week one week time எடுத்து பண்ணிட்டு இருந்தோம். பட் இப்போ ரெகுலராக நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சனால உங்களுக்கு எப்போ தேவைனாலும் நீங்கள் சொல்லலாம். ஸோ புகாரி ஜங்ஷனில் இந்த யூடியூப் சேனல் மூலமாக நம்ம பண்ண இன்னொரு ப்ராடக்ட் தான் புகாரி உப்புக்கண்டம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த உப்புக்கண்டம் பிடிக்கும். ஏன்னா நிறைய பேரோட ஃபீட்பேக்ஸ் அப்படி தான் இருக்குது. கறி பாருங்க, ரொம்ப இளமாட்டு கறி தாங்க யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். madurai க்காரங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நேரடியாக கடைக்கே வந்து வாங்கிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான இருந்துச்சுன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். கால் கிலோ, அரை கிலோ இந்த சைஸ்லாம் கொடுக்குறோம். மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ வேணால் ஆர்டர் பண்ணலாம். இன்கேஸ் ஒரு வேளை ரெண்டு கிலோ மூணு கிலோக்கு மேலே அதிகமான தேவைப்படுனா நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு two days three days time எடுத்து நம்ம அதுக்குள்ளே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இதுதான் இதோட ப்ரொசீஜர், எப்படி நீங்கள் வாங்கணும்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா buhari junction உப்புக்கண்டம் ஆர்டர் பண்ணால் கீழே உள்ள நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அது போக புகாரி ஜங்ஷனோட வீடியோஸ்லாம் நீங்கள் மற்ற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய மக்களை போய் தேடி பண்ணுறோம், தேடி வீடியோ பண்ணுறோம். ஸோ எல்லாமே வித்தியாசமான அனுபவங்கள், வித்தியாசமான மனிதர்கள், அவர்களோட கதைகள் வந்து ரொம்ப பெரிய ஒரு மொமெண்ட்ஸை கொடுத்துருக்கு நமக்கு. நிறைய பேரை வந்து லைஃப்பை லிஃப்ட் லிஃப்ட் பண்ணியிருக்கு, நிறைய பேரோட லைஃப்பை மாற்றிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா கோயம்புத்தூரில் ஒருத்தர் பிக் பாக்கெட் அடித்தார், அவர் பூச்சின்னு சொல்லிட்டு அவர் வீடியோ பார்த்துலாம் அவருக்கு கடை வச்சு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இது எல்லாமே முழுக்க முழுக்க உங்களோட சப்போர்ட்னால தான் நடந்திருக்கு. ஸோ மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க நிறைய பேர். நீங்கள் எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா தான் அந்த சேனல் இருக்கிறது தெரியும். ஸோ இந்த சேனல் வளர வளர தான் நமக்கு இன்னும் நிறைய பயணப்பட முடியும், நிறைய மனிதர்களை சந்திக்கலாம், அவங்களோட கதைகள்லாம் ப ஆவணப்படுத்தலாம்னு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதோட கூட தான் இந்த உப்பு கண்டமும் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உப்பு கண்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு மெத்தட் எப்படின்னா கிரேவியாக செஞ்சு சாப்பிடுவாங்க. அது எப்படின்னா, நீங்கள் உப்பு கண்டத்தை ஒரு அரை மணி நேரமாக வந்து கறியில் தண்ணியில் ஊற வச்சிங்க அப்படின்னா அது நார்மல் mutton மாதிரி கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து mutton கிரேவி எப்படி பண்ணுறீங்களோ அது மாதிரியும் பண்ணலாம். பட் என்ன கேட்டால் நீங்கள் வந்து கிரேவி பண்ணுறத விட ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃப்ரை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அது மாதிரி நான் நிறைய பேர் கேட்பாங்க, எப்படி செய்கிறது, சாப்பிட்டதில்லை, சாப்பிட்லாமா, ஸ்மெல் வருமானு கேட்பாங்க. ஓப்பனாக சொல்லணும்னா உப்பு கண்டம் சாப்பிடாதவங்களுக்கு ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஃபீல் தான் இருக்கும். அது வந்து அந்த உப்புத்தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், என்ன உப்பாக இருக்குது அப்படின்னு நம்மளாம் தோணலாம் உங்களுக்கு. ரெண்டாவது, நல்லா காஞ்சி போயிருக்கும், கொஞ்சம் ரஃப்னஸாக தான் இருக்கும், அது வந்து இருக்க தான் செய்யும். நீங்கள் அந்த மாதிரி சூழலில் என்ன பண்ணால் நீங்கள் தட்டி கூட போட்டுக்கலாம் நீங்கள். ஸோ இப்படி தான் இருக்கும். ஆனால் செம்ம கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்டு பழகவங்களுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், உப்பு கண்டம் சாப்பிட்டாலா நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களோட உப்பு கண்டத்தோட மெமரிஸை நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உப்பு கண்டம் எந்த வயசில் சாப்பிட்டீங்க, அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணீங்க, இப்போல்லாம் பண்ணுறதுக்கான உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா, ஸோ இப்போ கடைசியாக நீங்கள் எப்போ உப்பு கண்டம் சாப்பிட்டீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஸோ நிறைய வீடியோஸ்லாம் நம்ம அந்த சேனலில் பார்க்கலாம். தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ மக்களோட வாழ்க்கையில் நிறைய வந்து நம்ம டாக்குமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம், நிறைய சப்போர்ட் கிடச்சிட்ருக்கு. இந்த வியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும் நம்ம சேனலில். ஆனாலும் இது ரொம்ப முக்கியமான இடங்களுக்குலாம் போய் சேர்ந்துருக்கு. கடந்த வாரம் வந்து ஈரோடு மகேஷ் சார் வந்து கால் பண்ணியிருந்தார். கால் பண்ணியிருந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது உங்கள் சேனலில் தொடர்ந்து இயங்குங்கன்னு சொல்லியிருந்தார். ஸோ அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பூஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ மறக்காமல் எல்லாரோட சப்போர்ட்டோட தான் அந்த சேனல் வளர்ந்துட்டுருக்கு. மறக்காமல் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொடுங்க.